கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற விஷயங்கள் என்ன, என்னென்ன விஷயங்களை நம்மளுடைய கும்பராசிக்காரங்க நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களை ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க, என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். கும்பராசி பல குழப்பங்கள், பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், பல நம்பிக்கை துரோகங்கள், உறவில் மிகப்பெரிய ஏக்கம் தாக்கம் என்ற சூழ்நிலையெல்லாம் கடந்து இப்போ தான் கொஞ்சம் நகர்ந்து வந்துக்கிருக்கீங்க. கணவன் மனைவியை புரிஞ்சுக்கிறவே இல்லை, புரியாத ஒரு புதிருக்குள்ளே மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டே இருக்கேங்க, என் கணவர் என்னை எப்போ புரிவாருன்னு தெரியல அப்படிங்கிற கவலையுடன் ஏக்கத்துடன் இருக்கக்கூடிய கும்பராசி பெண்களாக இருந்தாலும் சரி, தனக்கு பிடித்த உறவு தன்னை புரிந்து கொள்ளவில்லை, தன் மீது அக்கறை காட்டவில்லை என்ற எண்ணத்தில் இருக்கின்ற கும்பராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்களிடம் மறுபடியும் நிலையான தன்மையில் அன்பை காட்டுவதற்கான சூழ்நிலையில் உங்களுடைய பார்ட்னர் இருக்க போகிறாங்க. அதே போல் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க இந்த மாதத்தில் வேலையில் அதிகமாக கவனம் செலுத்த போகிறீங்க. அரசாங்க வேலையில் இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஏன்னா நீங்கள் கரெக்டாக அரசாங்க வேலையில் இருக்கீங்கன்னா நீங்கள் முழு கவனமும் உங்கள் வேலையில் செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் உண்டு. அதை விட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் கவனம் செலுத்தாமல் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா டீ ப்ரொமோஷனுடன் கூடிய இடமாற்றம் உண்டு. எது வேணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஓகேவா? உங்களோட இயக்கம், உங்களுடைய செயல்பாடு முழுமையாக இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் யாரிடமும் ஒப்படைக்கக்கூடாது. ஓகேவா? அதேபோல் கும்பராசியில் யாரெல்லாம் சொந்த தொழில் செய்கிறீர்களோ அவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு, நல்ல முன்னேற்றம் உண்டு, புதிய வாடிக்கையாளர்கள் வருகை வரும், புதுசாக ஒரு கம்பெனி உருவாக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. சின்ன கடையாக வச்சுருக்கேன், பெரிய கடையாக மாற்றுவதற்கான இடத்தை தேடி அலைவீங்க, அல்லது இடம் வாங்குறதுக்கான முயற்சி எடுப்பீங்க. சொந்தமாக வீடு கட்டிடலாமே, சொந்தமாக வீடு கட்டி அதிலே ஒரு கடை வச்சிடலாமே அப்படிங்கிற எண்ணம் இப்போ உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு கிரகங்களுடைய சூழ்நிலை நல்லா இருக்குது. அதேபோல் கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறீர்களோ, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது பெரிய அபூர்வமாக இருக்குது. குழந்தை பாக்கியம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாலாம் வந்து குறைஞ்சது 5 குழந்தை 10 குழந்தைலாம் நம்மளுடைய முன்னோர்கள் பெற்றாங்க, வளர்த்தாங்க. ஆனால் இப்போ 2 குழந்தைய ஒரு குழந்தைய வளர்க்குறதுக்கு போராடுறாங்க. அதே போல் ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்கு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக சுற்ற வேண்டிய சூழ்நிலை. இதில் டெஸ்ட் பிபி மூலமாக பெற்றுக்கலாமா, இல்லை குழந்தைய தத்தெடுத்துடலாமாங்கிற நிலைமைக்கு நம்மளுடைய காலகட்டம் உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாக, அதே போல் உறவுகளில் உள்ள புரிதல் இல்லாத சூழ்நிலையில் நிறையா பிரச்சனை சந்திக்கும். அந்த நிலையில் அப்படியே தூக்கி போட்டுட்டு இந்த ஆடி மாதம் உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தில் உள்ள மைனஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகிறது. நீங்கள் என்ன பண்ணணும்? குடும்ப உறவில் அந்நியோன்யமாக இருக்கணும். உங்களுடைய மனைவியை நீங்கள் ரியாலிட்டியாக புரிஞ்சுக்கணும், உங்களுடைய கணவரை நீங்கள் ரியாலிட்டியாக புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா உறுதியாக குழந்தை பாக்கியம் உண்டு. அதே போல் நான் என்னுடைய சிந்தனையிலே இல்லை, என்னுடைய செயல்பாடுலே இல்லை, என்னை யாரோ டாமினேட் பண்ணுறாங்க, என்னை யாரோ இயக்குறாங்க அப்படிங்கிற நிலையில் இருக்கிற கும்பராசி அன்பர்களுக்கு உறுதியாக உங்களை நீங்கள் புரிந்து கொண்டு இயங்குவதற்கான சூழ்நிலை ஏற்பட போகுது. அற்புதமான சூழ்நிலை. நீங்கள் கரெக்டாக முழு மனதோடு செஞ்சீங்கன்னா அதில் வெற்றி உண்டு. ஓகேவா? அதேபோல் கும்பராசி பெண்களை அல்லது ஆண்களை தவறான முறையில் பயன்படுத்தி தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, அவங்க வெளிவட்டத்துக்கு வந்து அடி வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். உங்களுடைய ஒளி அப்படியே அவங்க ஈர்த்துக்கிட்டு உங்களை இருட்டில் தள்ளி விட்டாங்க அப்படிங்கிற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா அது யாராக இருந்தாலும் சரி, உங்கள் கணவராக இருந்தாலும் சரி, உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரி உறவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் நம்பிக்கையே வச்ச உங்களுடைய நட்பாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் உறுதியாக கிரகங்கள் மூலமாக ஒரு பாதிப்பை சந்திக்கக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் வருகிற ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உங்களுடைய அருகில் இருக்கின்ற அம்மனை போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிற விஷயங்களை நினைக்கிற மாதிரி நல்ல விதமான மாற்றங்களை கோச்சார கிரகங்கள் உறுதியாக கொடுக்கும் என்பதை நிதர்சனமாக கூறிக்கொள்கிறேன். கரெக்டான முறையில் பயன்படுத்துங்க. கும்பராசிக்கு ஆடி மாதம் அற்புதங்களை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு சூப்பரான மாதமாக இருக்க போகுது என்பது உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடை வந்து பார்த்துருக்கீங்க. இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இது நடக்குமா, இது நடக்காதா, துரோகத்தை சந்திச்சிட்டேன், வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது, எழுச்சி என்னால் முடியலை, என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு 20% கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேயர்கள் சொல்லியிருக்கீங்க, சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது, அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, எண்ணம் இருக்கிறதோ, அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு SMS போடுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம், கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் SMS போடுங்க. போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி, ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்தும் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நிறைய நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறேன், மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.